Magaram மகர ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு sanipeyarchi பிரம்மாண்டமான முறையில் நடக்க இருக்குது. அப்போ வரக்கூடிய புத்தாண்டிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ஒரு மாறுபட்ட வாழ்க்கையை வாழ போறீங்க. சனி பகவான் மூன்றாம் இடத்துல போய் சாட்சாங்கமாக உட்கார போறாரு. அப்போ உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா, இது நாள் வரைக்கும் நீங்கள் விடாமுயற்சியோட ஒரு விஷயத்துக்காக போராடிக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த விஷயத்த சனி பகவானே நிறைவேற்றி உங்களுக்கு கொடுப்பாரு. மிகப்பெரிய அளவில் நீங்கள் வெற்றியை நோக்கி நகர போறீங்க. கணவன் மனைவிக்கு நடுவில் எப்பயாவது சண்டை வந்தால் தயவு செய்து இனி வரும் காலங்களில் மூணாவது மனுஷனை உள்ளே சேர்க்காதீங்க. அதாவது ஊர் ரெண்டு பட்டா யாருக்கோ கொண்டாட்டமா, அதை போல தான் உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் சண்டை அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அப்பேற்பட்ட ஒரு திருவிழா காலம் போல் சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் உங்ககிட்ட வந்து பேசும்போது மட்டும் முகத்தை ரொம்ப சோகமாக வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி சொல்லி இன்னமும் அந்த சண்டையை ரொம்ப பெருசாக்கி விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய எந்த விதமான விஷயங்களாக இருந்தாலும் முடிவுகளை குடும்பத்துக்குள்ளேயே எடுங்க, வெளியிலேருந்து யாரையும் உள்ளே கூப்பிட்டுக்கிட்டு வராதீங்க. மிகப்பெரிய அளவில் மகரத்துடைய வாழ்க்கை மாறப்போகுது. நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அரசாங்க வேலை கிடைக்க போகுது. எத்தனையோ பேர் பல முறை அதாவது போர் தொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அரசு வேலைக்கு. இறுதியாக நீங்கள் தொடுத்த போரில் வெற்றி உங்களுக்கே. மிகப்பெரிய அளவில் சந்தோஷமாக makaram வாழப்போகுது. நீங்கள் நினச்ச வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. பாத சனியால் உங்களுடைய பாதைகள் மூடப்பட்டிருக்கலாம். நீங்கள் அந்த கடவுள்கிட்ட வச்ச விண்ணப்பமும் தினந்தோறும் நீங்கள் மனசார இறை நம்பிக்கையோட வேண்டினத்துக்கும் சொர்க்க வாசலே திறக்க போகுது. மிகப்பெரிய அளவில் makaram சந்தோஷமாக இருக்க போகுது. நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது, நீங்கள் இந்த வழியாக நடந்து போகக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு எதிராக சில பேர் இந்த பாதையெல்லாம் அடைச்சிக்கிட்டு தற்காலிகமான கோபத்தை காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அவர்களுடைய கோபம் குறைந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்க போகுது. makaram இனிமே மன நிம்மதியாக இருக்கலாம். எந்த விதமான ஒரு தொல்லைகளும் இன்னல்களும் இனி மகரத்துக்கு நிகழவே நிகழாது. அந்த அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களையும் வாரி வழங்க போறாரு. வரக்கூடிய புத்தாண்டுல உங்களுடைய கடமைகளை எந்த விதமான தடங்கல்களும் இல்லாமல் உங்களால் செய்ய முடியும். நீங்கள் வேலை பார்க்கிற இடத்துல இது நாள் வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருந்த ஒரு நபர் அவர் மனம் திருந்த போறாரு. அது யாரா வேணா இருக்கலாம், ஆணா இருக்கலாம், இல்லை பெண்ணா இருக்கலாம், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய உயர் அதிகாரியா இருக்கலாம். அதாவது மேலே இருந்து எந்த விதமான அழுத்தங்களும் மன உளைச்சல்களும் உங்களுக்கு வராது. ஏன்னா நீங்கள் உயரத்தை நோக்கி செல்ல போறீங்க.
மிகப்பெரிய அளவில் magaram நிம்மதியான வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்க போகுது. வருமானம் பெருகும். நிச்சயமாக அதன் மூலயமா உங்களால் இருக்கக்கூடிய கடனிலிருந்து விடுபட முடியும். கடன் எல்லாத்தையும் அடைச்சிட்டு அப்பாடா அப்படின்னு ஒரு மன நிம்மதியோட நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை தொடங்கக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. மிகப்பெரிய அளவில் இடம் மாற்றங்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இருக்கிற இடத்த விட்டு நீங்கள் வேற இடத்துக்கு போகும்பொழுது பல அதிசயங்களும் அற்புதங்களும் உங்களை தேடி வரும். இது நாள் வரைக்கும் உங்களை போட்டு வாட்டி வதச்சிக்கிட்டு இருந்த உங்களுடைய சகோதரத்துவம் மிகப்பெரிய அளவில் உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி மாறப்போகுது. கூட பிறந்தவங்க உங்கள் மேலே ஒரு தீராத பகையோடு இருந்துக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த பகை நிச்சயமாக தீர்ந்துவிடும். வருகின்ற புத்தாண்டிலிருந்து உங்களுடைய அரவணைப்பை தேடி அவங்க கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து சேருவாங்க. வாழ்க்கை நீங்கள் நினைச்ச மாதிரி சுபிக்ஷமாக மாறப்போகுது. சனீஸ்வரன் அந்த சர்வேஸ்வரனின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவரால் என்ன உங்களுக்கு பாடத்தை சொல்லி கொடுக்க முடியுமோ அத்தனை பாடத்தையும் கற்பிச்சு மிகப்பெரிய ஒரு அக்னி பரீட்சையே உங்களுக்கு வச்சுட்டாரு கடந்த காலத்தில். அதில் நீங்களும் தேர்ச்சி அடைஞ்சிட்டீங்க. இதை கொண்டு போய் அப்படியே அந்த மகேஸ்வரன் கிட்ட சொல்லிட்டு உங்களை விட்டு நிரந்தரமாக மார்ச் மாதத்துக்கு மேலே சனி பகவான் விலக போகிறார். மிகப்பெரிய அளவில் நீங்கள் நிம்மதியாக இருக்க போறீங்க. எந்த தடையுமே வராது. இனிமே magaram நினைத்தது நடக்கும், உடனே நடக்கும். இத்தனை நாள் 1000 தடைகள் அதுக்கு நடுவில் வரும். ஏன் தான் இந்த காரியத்தில் நாம் இறங்கணுமோ, ஏன் தான் இந்த விஷயத்தை தொட்டோமோ அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு சனி பகவான் உண்டாக்கி இருப்பார். பல தடைகளை சந்திச்சிருப்பீங்க. அத்தனை தடைகளும் தவிடு பொடியாக போகிறது. இனி நீங்க நினைத்த இலக்கை நோக்கி ரொம்ப சுலபமா நகர்ந்து போகலாம். எந்த விதமான இன்னல்களுமே இருக்காது. நம்பிக்கையோட இறங்குங்க. வண்டி வாங்கணுமா, தாராளமா வாங்குங்க. ஏதாவது ஒரு இடத்து மேல ஆசைப்பட்டு இருந்தீங்களா, அந்த இடத்த நீங்க புத்தாண்டுல நிச்சயமாக வாங்கலாம். மிகப்பெரிய அளவுல நிம்மதியான ஒரு வாழ்க்கையை magaram வாழ ஆரம்பிக்க போகுது. நிம்மதியா இருங்க. உங்க பாதத்துல புடிச்சுக்கிட்டு இருந்த பாத சனி உங்களை விட்டு விலக போகுது. இனிமே எந்த விதமான தொல்லையும் இல்லை. ஆனா திருஷ்டிகள் சுத்திக்கிட்டே இருக்குதே. நீங்க ஒரு 10 காசு கொஞ்சம் அதிகமாக சம்பாரிச்சுட்டா அவ்வளோதான், உங்க பக்கத்து வீட்டுக்காரரால் அதை தாங்கிக்கவே முடியாது, இல்லை எதிர் வீட்டுக்காரரால் அதை ஏற்றுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு கண் திருஷ்டிகளை சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க இந்த நாள் வரைக்குமே. தயவு செய்து புத்தாண்டு பிறந்ததுமே ஞாயிற்றுக்கிழமை தோறும் உங்க வீட்டோட வாசப்படிக்கு வெளியே எலுமிச்சை பழத்தை ரெண்டாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. அதில் ஒரு பக்கத்தில் மஞ்சளை தடவிக்கோங்க, இன்னொரு பக்கத்தில் குங்குமத்தை தடவி உங்கள் வீட்டுக்குள்ளே யார் வந்தாலுமே அவங்களோட கண்ணில் அது படுற மாதிரி வைங்க. சில பேரெல்லாம் இந்த வாசப்படி ஓரமாக ஒட்டி வச்சுப்பாங்க. அவங்களுக்கே தெரியாது நாம் பழம் வச்சோமே மறுநாள் எந்திரிச்சு அதை பார்க்கணுமே அப்படின்றதெல்லாம் மறந்தே போயிடுவாங்க. அந்த அளவுக்கு இல்லாமல் அடுத்தவங்களோட கண்ணில் படுற அளவுக்கு நல்லா பார்க்குற மாதிரி தெரிகிற மாதிரி வைங்க. நீங்கள் வைக்கக்கூடிய அந்த எலுமிச்சை பழத்தோட சேர்ந்த மஞ்சளுக்கும் குங்குமத்துக்கும் திருஷ்டிகளை ஈர்த்து அவங்களுக்கே திருப்பி அனுப்பக்கூடிய சக்தி இருக்குது. இது எல்லாமே மகரத்துக்கு தெரியும். காலப்போக்கில் ஏற்படக்கூடிய மன உளைச்சல்லையும் மன பாரத்துலேயும் நமக்கு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்துட்டு போனதை மறந்துட்டு இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். கவலையே படாதீங்க. நீங்கள் இனிமே கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு தெய்வம் முடிவெடுத்துருச்சு. இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுக்கணும், நீங்கள் கேட்குற விஷயத்தை எப்போ கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்கணும் அப்படின்னு. அதனால தான் மிகப்பெரிய விஷயம் இன்னைக்கு உங்களுடைய செவிகளுக்கு வந்து சேர்ந்திருக்கு. இனி magaram தங்கமாக ஜொலிக்க போகுது. தகரமான வாழ்க்கை முடிந்தது. பணத்தை நீங்கள் தாராளமாக எதில் வேணாலும் முதலீடு பண்ணலாம். நிச்சயமாக நீங்கள் செலவு பண்ணக்கூடிய பணம் இன்னைக்கு தென்னை மரமாக இருக்கும், நாளைக்கு அது நிச்சயமாக தோப்பா மாறி நிற்கும். கவலையே படாதீங்க. அதுதான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, 8 திசையும் உங்களுக்கானது. நீங்கள் எந்த திசையில் வேணாலும் நடந்து போகலாம். இனி எந்த தடையுமே கிடையாது, எந்த தோல்வியுமே நிகழாது. சனி பகவான் உங்களை ரொம்ப பக்குவப்படுத்திட்டாரு. கொடுக்காத கஷ்டத்தை எல்லாத்தையும் கொடுத்து நீங்க 4 பேருக்கு அறிவுரையையும் புத்தியையும் சொல்லக்கூடிய அளவுக்கு பக்குவம் அடைஞ்சிட்டீங்க. மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு எல்லாத்தையுமே கற்றுக் கொடுத்துட்டாரு. இனி நீங்கள் எல்லாத்தையும் பார்த்து நம்பவே மாட்டீங்க. பால் எது விஷம் எது அப்படின்னு உங்ககிட்ட வரும்போதே தெரிஞ்சிடும். ஆஹா, இவர் நம்மளை ஏமாத்த தான் வராரு, இவர்கிட்ட ஒரு 10 அடி தள்ளியே தான் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப பார்த்து பார்த்து உங்களுடைய வாழ்க்கையை நடத்த போறீங்க. சில நேரங்களில் சிலர் உங்களை குழப்பறதுக்குனே கூட இருப்பாங்க. அவங்களுடைய பேச்சை எப்பயுமே கேட்காதீங்க. அதுதான் ஆரம்பத்திலே சொன்னேன், 2 பேருக்கு நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையில மூணாவதா ஒருத்தர் வந்தா அந்த பிரச்சனை என்னைக்குமே தீராது, தீயாதான் மாறும். சனி பகவான் அப்படின்றவர் இருளால் சூழப்பட்ட ஒரு கிரகம். அப்பேற்பட்ட இருள் உங்களை விட்டு விலகும் பொழுது நீங்க பிரகாசத்தை தேடி நகரணும். தினமும் எந்திரிச்சதுமே சூரியனை பார்த்து ஒரு 5 நிமிஷம் தியானம் பண்ணுங்க. மிகப்பெரிய அளவில் அந்த ஆதவனின் கதிர்களை உங்களுடைய சரீரம் இழுக்கும் பொழுது பலவிதமான மாற்றங்கள் உங்களுக்கு நிகழ்ந்தே தீரும். புத்தாண்டு பிறந்ததுமே மகரத்தில் இருக்கிற அனைவருமே சிவபெருமான நாடி போவீங்க, தேடி போவீங்க. இது எனக்கு நல்லா தெரியும். அதோட நிறுத்திக்காம வாரந்தோறும் ஒரே ஒரு முறை சிவனின் ஆலயத்தில் போய் உங்களுடைய பாதங்களை பதிச்சு ஒரு 10 நிமிஷம் தியான நிலையில உட்கார்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாமே நிறைவேறணும்னு சொல்லிட்டு வாங்க. அந்த பரமேஸ்வரனுடைய பரிபூரணமான அருள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நிம்மதியாக வாழ போறீங்க.
சந்தோஷமா இருங்க. நடந்து கொண்டிருப்பது கலிகாலம் இல்லையா? அதனால தான் வாரத்தில் ஒரு முறை மட்டும் போங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா நம்மளால் 7 நாளும் போக முடியாது. நமக்கு ஏதாவது ஒரு மனக்கவலை, வீட்டில் ஏதாவது ஒரு சண்டை அப்படின்னா நாம் அதை தெய்வத்துக்கிட்ட தானே காட்டிக்கிட்டு இருக்கிறோம் இப்போ வரைக்குமே. அதனால் வாரத்தில் ஒரு முறை மட்டும் மறக்காமல் போய் அந்த எம்பெருமான் ஈஸ்வரனை நீங்கள் தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும். நீங்கள் உயரக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்துருச்சு. நம்பிக்கையோட உங்களுடைய அடியை எடுத்து வைங்க, நல்லதே நடக்கும். நினைத்ததெல்லாம் உங்களுக்கு நன்மையாகவே நடக்கணும் அப்படின்னு நானும் உங்களுக்காக அந்த சர்வேஸ்வரன் கிட்ட பிரார்த்தனையை வைக்கிறேன். ஜெயம் உண்டாகட்டும். அடுத்த காணொலியில் விரைவில் சந்திப்போம். மகர ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.